அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழக அரசோட சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒன் ஸ்டாப் சென்டர், அதாவது ஓஎஸ்சின்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு வகையான வேகன்சி. இது வந்து முற்றிலும் பெண்களுக்கான வேகன்சி. என்னென்ன ஜாப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, கேஸ் ஒர்க்கரில் ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரி 15,000 ரூபா சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா, bachelor degree in social work, அப்படின்னா கவுன்சிலிங் சைக்காலஜி, அப்படின்னா டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமமாக ஒரு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரியான ஃபீல்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, மல்டி பர்பஸ் ஹெல்ப்பரில் ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. மந்த்லி பார்த்தீங்கன்னா 6400 ரூவா சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்பர் ஜாபில் ஒரு 3 இயர்ஸ் கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Department of Social Welfare and Women Empowerment, Kanchipuram மாவட்டத்துக்கு தான். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், இதோட நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களோட ஃபோட்டோ ஒட்டி எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எழுதி இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்புனா போதும். நேரில் அப்படி இல்லைனாக்கா போஸ்ட் மூலயமாவும் அனுப்பலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 8/1/2024. இன்னும் ஒரு 2 நாள் தான் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த லோக்கல் உமன் கேண்டிடேட் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். மற்ற மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்ளை பண்ண வேணாம். ஏன்னா இது வந்து லோக்கல் ஜாப். ஒவ்வொரு மாவட்டத்திலுமே இந்த ஓஎஸ்சிக்கு அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மற்ற மாவட்டங்களுக்கு வரப்போ உங்கள் மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் போடுறப்ப அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட கவர் மேலேயே application for the post of அப்படின்னு சொல்லி எழுதி, என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, கேஸ் ஒர்க்கரா, அந்த மல்டிபர்பஸ் ஹெல்ப்பரா அப்படின்னு சொல்லி எழுதிட்டு, இந்த அட்ரஸ்க்கு District Social Welfare Officer, District Social Welfare Office, Old DRDA Building, Collectorate Campus, Kanchipuram 631501 அப்படின்ற அட்ரஸ்க்கு போஸ்ட் மூலமாகவோ அப்படி இல்லைனா நேரில் போய் கூட கொடுக்கலாம். 2 நாள் தான் டைம் இருக்குது. ஒன்று நாளைக்கே போஸ்ட் பண்ணால், அப்படி இல்லைனாக்கா 8ஆம் தேதி அனுப்புறீங்கன்னா நேரில் போய் கூட கொடுத்துருங்க. லோக்கல் கேண்டிடேட்டுக்கு லோக்கல்லேயே ஒரு நல்ல ஜாபாக இருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரியான ஜாப் மற்ற டிஸ்ட்ரிக் வரப்போ கண்டிப்பாக நம்ம சேனலில் அனௌன்ஸ் பண்ணுவோம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே உடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃபையும் இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மற்ற டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷனும் நம்மளோட வெப்சைட்டில் இருக்கும். அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.